பாஜகவால் களமிறக்கப்பட்டவர் தான் விஜய். விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களும் விஜயும் நின்று புக்கை கொடுக்கறது வாங்குறது மாதிரி போட்டோ எடுத்துட்டா போதும், மற்றபடி நாங்க பத்திரிகைகள்ல வச்சு வேலையை முடித்துக் கொள்வோம். திராவிடத்தை எதிர்ப்பவர்கள் கூட கிடையாது, திமுகங்கிற கட்சியை எதிர்ப்பவர்கள் அதிமுக இருப்பாங்க, அவ்வளவுதான். அந்த அதிமுக கட்சிக்கு தனி கொள்கை கிடையாது. அண்ணா என்ன செஞ்சாருன்னா மக்கள்கிட்ட சென்றார், மக்களிடம்தான் வாழ்ந்தார், மக்களிடம்தான் இருந்து கருத்துக்களை பெற்றார், சித்தாந்தத்தை உருவாக்கினார், மக்களுக்காக போராடினார். நீங்க என்ன பண்றீங்க? நீங்கள் வானத்திலிருந்து இறக்கப்பட்ட தேவதூதர் மாதிரி இறங்குறீங்க. இப்ப விஜய் பக்கத்துல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, விஜய் அதெல்லாம் பார்த்துட்டு, ஓ ரைட், இத்தனை கோடி பேர் வந்துட்டாங்களா, இப்பவுமே ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க, அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். விஜய்க்கு எப்படி நீங்க படம் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் இவர்களும் வந்து சொல்லுவாங்க, இத்தனை பேர் டிக்கெட் வித்துச்சு, இவ்வளவு போயிடுச்சு, oh very good very good super அப்படின்ட்டு போயிடுவாரு.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திருமிகு சுமன் கவி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
சார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தலைமையில ஒரு அதிமுக இல்லாத ஒரு மெகா கூட்டணி உருவாக்குறதுக்கு ஆபரேஷன் we அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ண போறதா செய்திகள் வருது.
ம் ம்
இதனுடைய பின்னணி என்ன? உண்மையிலே என்ன நடந்துட்டு?
அதாவது தவெக அப்படிங்கிற அந்த கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே இப்படிப்பட்ட புதிய மெகா கூட்டணி அப்படிங்கிற ஒரு அந்த கருத்து பரப்புரையை அவர்கள் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தோடு பாஜகவால் களமிறக்கப்பட்டவர் தான் விஜய் அப்படிங்கிறத தான் நாம் தொடர்ந்து பதிவு செய்கிறோம். அந்த திட்டத்துக்கு யாரையெல்லாம் இழுப்பது அப்படிங்கிறதுல முதல் கட்டமாக விசிக இருந்தது. விசிகாவை அதை எப்படியாவது அசைச்சு தூக்கிட்டு வந்துடலாம். அது போக காங்கிரஸ், விசிக, காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ இந்த மாதிரி இடதுசாரிகள் இவர்களோடு இழுத்துட்டு வந்துட்டோம்னா திமுக அணி பலவீனப்படுவது மட்டும் இல்லாம ஒரு முற்போக்கு நடுநிலை மற்றும் சிறுபான்மையினர் வாக்குகளை தங்கள் பக்கம் இழுத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் திட்டம். ஆனால் அது ஆரம்பத்திலேயே பொய்த்து போனது. நீங்கள் ஒரு எவ்வளோ தெளிவாக அந்த பிளான் நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ரிவைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு பின் விளைவாக பின்னாடி இருந்து நீங்கள் அதை ரிவைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா திடீர்னு அந்த விசிகா கட்சிக்குள்ளே போறாரு, அவர் பதவிகளை பெறுகிறார். பெறுறது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்துக்கிட்டு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு சில கதைகளை சொல்றாரு. சொல்லிட்டு அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு விஜய் வெளியில நின்று பேசுறாரு. ரெண்டு பேரையும் ஒன்னா கொண்டு வந்து அம்பேத்கரின் பெயரால் ஒரு மேடை போட்டு புத்தக வெளியீட்டு விழா வச்சு அதுல விசிகாவை பிரித்து வருவதற்கு ஒரு ஒரு போட்டோ கிடைத்தால் போதும், மேடையில விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களும் விஜயும் நின்று புக்கை கொடுக்கறது வாங்குறது மாதிரி போட்டோ எடுத்துட்டா போதும், மற்றபடி நாங்கள் பத்திரிகைகளில் வச்சு வேலையை முடித்து கொள்வோம் அப்படிங்கிற அளவில் அந்த வேலை செய்யப்பட்டது. ஆனால் அதில் படுதோல்வி. அந்த இடத்த திருமா அவர்கள் கொடுக்கவே இல்லை, அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தார். இப்போ அது அப்படியே சரிஞ்சு போச்சு. ஆனாலும் இப்போதும் அதே புதிய கதையை இவர்கள் கட்டுகிறார்கள். அதுக்கு பேர் என்ன? Operation V. ஆரம்பத்துலையும் இதே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்னா பிளான் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டாங்க. அதுக்கு பேர் பாட்னா பிளான். என்ன அப்படின்னா, போய் அஜித் தோவல் அவருடைய மகன் சகரியா தோவலை சந்தித்து இதே aadhav arjuna போய் ரெண்டு நாள் டேரா போட்டு டெல்லியில உட்கார்ந்து, ஆமா, bjpயினுடைய அறிவு தளத்தில், அதாவது டிங் டேங்கா இருக்கக்கூடிய ஜகரியா தோவலை சந்தித்து, அதுக்கப்புறம் போய் பாட்னாவில் சந்தித்து யாரு நம்ம பி கே பிரசாந்த் கிஷோரை சந்தித்து அவரை அழைச்சிட்டு வராங்க.
அவரோட இவர் போய்
வந்ததுக்கு அப்புறம் அவர் கை அவர் வாயால் பதினைந்து சதவீதத்துக்கும் மேல் வாக்குகள் இருக்கிறது அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்க. இதையெல்லாம் ஒரு அதாவது மீண்டும் மீண்டும் ஒரு பிரச்சார யுக்தியாக மட்டுமே விஜய் கட்சி பயன் செயல்படுத்தி கொண்டிருக்கு. சரி, நம்ம இப்படி கேள்வி கேட்போம். உங்கள்கிட்ட நீங்க எந்த திட்டத்தை வகுத்தாலும் உங்கள்கிட்ட கேண்டிடேட் எங்க இருக்குது? நீங்க அதிமுகவே விஜயினுடைய டிமாண்டை, விஜய் கேட்டவைகளை வேண்டாம் என்று விலக்கி விட்டதற்கு காரணம் உங்கள்கிட்ட யார் இருக்கிறா? நீங்க ஒரு கட்சின்னு சொல்றீங்க, விஜய் ஒரு முகம் இருக்கிறது, எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நீங்க வந்து ஒரு நூறு பேர் கேண்டிடேட் போட்டா பெரிய விஷயம், பாதிக்கு பாதி கூட கிடையாது, பாதியை விட குறைவாக கேண்டிடேட் போட்டாலே பெரிய விஷயம். விஜயிடம் கேண்டிடேட்டே கிடையாது, இருக்கு நிறுத்துற நபர்கள் எல்லாம் கேண்டிடேட் கிடையாது. அப்போ கேண்டிடேட்டுகள் கிடையாது, கட்சி கட்டமைப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. திடீர்னு வாராரு, வந்துட்டு இப்ப என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களிடம் செல், மக்களிடம் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள், அவர்களோடு அவர்கள் பிரச்சனையிலிருந்து நீ வந்து அரசியலை தீர்மானின்னு அண்ணா சொன்னதை இவர் முழங்குகிறார். அண்ணா சொன்ன இந்த கே கேப்ஷனை aadhav arjuna ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறார். இப்ப இந்த மாதிரியான இந்த முற்போக்காக ஏற்கனவே பேசி வைக்கப்பட்ட ரெண்டு வார்த்தைகளை aadhav arjuna தன்னுடைய ஒரு அடையாளமாக பயன்படுத்தி கொள்கிறார். அதே மாதிரி இவர்கிட்டையும் அந்த வார்த்தைகளை சொல்லி நீங்க சொல்லுங்க. இப்ப இதுக்கு நாம பதில் சொல்ல வேண்டியதில்லை. bjpயை சேர்ந்த தமிழிசை சொல்றாரு, இந் அண்ணாவின் கொள்கைகளை பேசுவதற்கு ஏற்கனவே ஒரு கட்சி இருக்கு, எதுக்கு இன்னொரு கட்சி அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இது இது ரொம்ப முக்கியமான கேள்வி, இது நாம் கேட்க வேண்டிய கேள்வி. அண்ணாவின் கொள்கைகளை, இடதுசாரி சித்தாந்தத்தை இந்த தமிழ் மண்ணுக்குள் இருக்கக்கூடிய திராவிட கருத்தோட்டத்தை கொண்டு செல்வதற்கு வீரியமாக செயல்படுவதற்கு திமுக இருக்குது. அதுபோக இன்னொரு கட்சி எதற்கு? இது நம்மளுடைய கேள்வி. அந்த கேள்வி பாஜக கேட்கிறது. இன்னொரு வேடிக்கை என்னன்னா,
தனித்துவமான கட்சி இருந்துடவே கூடாதா?
இது
ஒரு தனித்துவமான ஒரு கட்சி இருந்துடவே கூடாது. எப்ப பார்த்தாலும் திமுக, எப்ப பார்த்தாலும் அதிமுக அப்படின்னு இருக்கணும்.
அப்படி கிடையாது. அதாவது ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு இலக்கு இருக்குது. இப்போ நீங்க வந்து திமுக உருவாக்கப்பட்டதன் தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட கருத்தோட்டத்தை அரசியல் தளத்தில் முன்வைத்து அதை வந்து வெற்றிகரமாக அது வந்து திமுக அதை செஞ்சு முடிச்சிருச்சு. இன்னைக்கும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்குது. சரி, அப்போ அதிமுக ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக ஒரு உரைக்குள் இரண்டு வாழ் இருக்க முடியாதுங்கிற அந்த சூழலுக்குள் ஒரு கட்டமைப்புக்குள் ரெண்டு தலைவர்கள், தலைமை பண்பு உடையவர் ஒன்று, இன்னொன்று ஒரு வகையான வலதுசாரி கண்ணோட்டம். இங்க ஏற்கனவே இந்த மக்கள்கிட்ட ஒரு ஆண்ட பரம்பரை மனோநிலை, ஒரு வலதுசாரி கண்ணோட்டம் இருக்குது. அதை தீர்ப்பதற்கு இன்னொரு கட்சி, இப்படி ரெண்டா பேர் ஆயிடுச்சு. அதை எம்ஜிஆர் தீர்த்து வைத்தார். நீங்க திமுகவை திமுக திராவிடத்தை எதிர்ப்பவர்கள், திராவிடத்தை எதிர்ப்பவர்கள் கூட கிடையாது, திமுகங்கிற கட்சியை எதிர்ப்பவர்கள் அதிமுக இருப்பாங்க, அவ்வளவுதான். அந்த அதிமுக கட்சிக்கு தனி கொள்கை கிடையாது. அப்ப vijay என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்படிப்பட்ட எந்த கொள்கையும் கிடையாது, திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரு கட்சி அப்படின்னு வேணா இன்னொரு கட்சியா வரலாமே தவிர, அதிமுகவின் இடத்தில் திமுகவின் கொள்கைகளை நாங்கள் சிறப்பாக செய்து செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு வர முடியாது. வந்தாலும் அப்படி நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க அண்ணாவினுடைய இந்த வாதங்களை முன்வைக்கிறீங்க, ரைட்டு. நீங்க இதுவரைக்கும் எத்தனை முறை மக்களிடம் சென்றீர்கள்? நீங்க vijay என்ன சொல்றாரு, ஆப்பை வெளியிட்டுட்டு மக்களிடம் செல்லுன்னு அண்ணா சொன்னதை சொல்றாரு. யாருக்கு சொல்றாரு? கீழே இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களுக்கு சொல்றாரு, ரைட்டு. உங்களுக்கு நீங்க யாரு? நீங்க அண்ணா என்ன செஞ்சாருன்னா மக்கள்கிட்ட சென்றார், மக்களிடம்தான் வாழ்ந்தார், மக்களிடம்தான் இருந்து கருத்துக்களை பெற்றார், சித்தாந்தத்தை உருவாக்கினார், மக்களுக்காக போராடினார். நீங்க என்ன பண்றீங்க? நீங்கள் வானத்திலிருந்து இறக்கப்பட்ட தேவதூதர் மாதிரி இறங்குறீங்க. நீங்க சொகுசு வாழ்க்கை, கேரவன் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கே வண்டி நேரா ஃபுல் ஏசி ரூம்குள்ள வாழ்வீங்க. நேரா வந்து ஆடிக்கு அந்த காருக்குள்ள ஏறுவீங்க, பென்ஸ் பிஎம்டபிள்யூ காருக்குள்ள ஏறுவீங்க, ரெண்டரை கோடி மதிப்புள்ள அந்த சொகுசு காருக்குள்ள ஏறுவீங்க. எந்த அலட்டலும் இல்லாம குலுங்காம கொண்டு போய் மறுபடியும் ஒரு கேரவன்ல அது நிறுத்தும், கேரவனுக்குள்ள ஏறிக்கிடுவீங்க. செட்டு முத கொண்டு எனக்கு தெரிஞ்சு ஃபுல் ஏசியா போட வேண்டிய ஒரு போட்டிருக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, மறுபடியும் நீங்க மக்களிடம் சொல்லுன்னா நீங்க மக்களிடம் சென்றிருக்க வேண்டும். நான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நீ என்ன சொல்
இப்போ இருபத்தஞ்சு பேரு காவல்துறை சித்திரவதையில இறந்து போனவங்களுக்காக தெருவில் இறங்கி போராடலையா vijay அவர்கள்?
அது அதான் கேட்கிறேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இருபத்தி ஐந்து பேர் போ இதுக்காக போராடினார். என்ன போராடினார்? ஒரு மிகப்பெரிய கட்சிக்காரருங்க, அவர் அதுக்காக இறங்கி நின்று போராட்டம் பண்ணணும். ஒரு மேடையை போட்டுட்டு உட்காந்து பேசினாரு, சில கருத்துக்களை சொன்னார், சாரி சொல்லுங்கன்னு சொன்னார். அது ஆல்ரெடி ஏற்கனவே அவர் சொல்லிவிட்ட ஒரு செய்தி தான். நம்ம இப்ப என்ன சொல்றோம்னா, vijay என்பவர் ஒரு மக்கள் பிரச்சனையிலிருந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, நீங்க வந்து நீட் தேர்வு வந்தபோது, திணிக்கப்பட்ட போது திமுக எவ்வளவு பெரிய போராட்டத்தை எடுத்துச்சு. ஏழு புள்ளி அஞ்சு நாங்க கொண்டதான் நாங்க கொடுத்தோம். இன்னைக்கு வரலாம் அதிமுக வெக்கம் இல்லாமல் சொல்லிக்கிட்டோம். அந்த காலகட்டத்தில் திமுக எடுத்த போராட்டம் என்பது அவ்வளவு வீரியமானது. தெருவுக்கு தெரு போராட்டம் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டியது. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அப்படிப்பட்ட போராட்டங்களை எதிரணியாக இருந்தால் ஆள்கிறவர்கள் கையால் மாற்றங்களை உருவாக்குகிற அளவுக்கு நீங்க வேலை செய்யணும். அப்படிப்பட்ட வேலையை உங்களால் செய்ய முடியுமா? இன் ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க மக்களிடம் நீங்களே செல்லவில்லை, அடுத்தவனை செல் செல்னா எப்படி செல்வான்? உங்க கையில ஆப் வந்துருச்சு, ஆப்பை நாங்க குடும்பம் குடும்பமா சேர்ப்போம். இந்த விஷயத்துல கூட நீங்க எவ்வளவு பின்தங்கி இருக்கீங்க பாருங்க. ஆப்பை வச்சு கட்சியை கட்டமைப்பது என்பது ஏற்கனவே திமுக ஒரு ஆப்பை தயாரிச்சு அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட இது பண்ணி கழக தொண்டர்கள்லாம் போய் நின்று மக்களை இணைத்தாகி விட்டது. ரெண்டு கோடி உறுப்பினர்கள் ஏற்கனவே இணைக்கப்பட்டு விட்டார்கள். இதை பார்த்து ஏற்கனவே அதிமுகவும் அச்சப்பட்டு போயிருக்கிறது. நீங்களும் இப்ப அவசர அவசரமா நாங்கள் தான் புதிதாக முதல் முதலாக ஆப் தயாரித்து கொண்டு வந்திருக்கிறோம்ங்கிறீங்க. அதுல கூட ஒரு சோம்பேறித்தனம்னா, ஒரு ஒருத்தர்கிட்டையும் பார்த்து அவர்களை இணைப்பதற்கு பதிலாக ஒட்டு மொத்தமா குடும்பமா இணைப்போம். ஒரு நம்பர் இருந்தா போதும், டக்குன்னு என்டர் பண்ணா நீங்க குடும்பத்தோட வந்துட்டீங்கன்னு அர்த்தம்னு சொல்லி, அதாவது ஒரு அக்கௌண்டபிலிட்டிக்கு இந்தந்த குடும்பம்லாம் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாமே தவிர எந்த விதத்திலும் அவர்கள் ஓட்டு போட மாட்டார்கள். நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே தாய் வேறு ஓட்டு போடுவாங்க, அப்பா வேற ஓட்டு போடுவார், வேற கட்சிக்கு போடுவார். ஏன்னா அவருக்கு அவர் டீ கடைக்கு போவார், பல விஷயங்களை பேசுவார், அவருக்கு ஒரு கட்சி சரியா தெரியும். அம்மா வீட்டுக்குள்ள இருப்பாங்க, அவங்க சில முடிவுகள் எடுப்பாங்க, அவங்க வேற ஒரு கட்சி போடுவாங்க. இதுதான் பொது வாக்காளர்கள். நீங்க கட்சிக்காரங்களை விட்டுருங்க, பொது வாக்காளர்களுடைய தன்மை. அதே மாதிரி இளவட்ட பையனா இருப்பான், யங்ஸ்டரா இருப்பான், அவனுடைய உணர்வு எண்ணம் வேற மாதிரி இருக்கும், அவன் வேற கட்சி புது கட்சி போடுவான். இப்ப இதையெல்லாம் ஒருங்கிணைப்பது என்பது ஒரு தனி ஒரு கலை. நீங்க அவர்களெல்லாம் ஒரே சித்தாந்தத்துக்குள் ஒரே விஷயத்துக்குள் கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கிறது. அப்போ இண்டிவிஜுவலாக தான் நீங்க அணுகியாகணும். ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காரு, மீண்டும் மீண்டும் என்ன சொல்றாரு அப்படின்னா, உறுப்பினர் அப்படிங்கிறத விட்டுருங்க, உறுப்பினர்னா தனிநபர், குடும்பமா இணைப்போம். இப்போ ஒரு நம்பர்ல இருந்து மிஸ்டு காலோ அல்லது நீங்க அவர்களுக்கு அந்த நம்பரே கொடுத்தீங்கன்னா உடனே உங்க குடும்பத்தை இணைச்சிட்டோம்னா அதுல இருந்து மெசேஜ் வந்துடும். அப்போ எண்ணிக்கைக்கு காட்டுவதற்கு பாருங்க இத்தனை பேருக்கு. இப்ப vijay
அப்ப நம்மளுடைய ஆதார் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே எடுக்கிற மாதிரி தானே இருக்கும் அதுல.
ஆதார் டீட்டெயில் ரெண்டாவது. இப்ப vijay பக்கத்துல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, vijay அதெல்லாம் பார்த்துட்டு ஓ ரைட் இத்தனை கோடி பேர் வந்துட்டாங்களா, இப்பவுமே ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க, அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். விஜய்க்கு எப்படி நீங்க படம் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் இவர்களும் வந்து சொல்லுவாங்க இத்தனை பேர் டிக்கெட் வித்துட்டு இவ்வளவு போயிடுச்சு, oh very good very good super அப்படின்ட்டு போயிடுவார், அவ்வளவுதான். அப்படித்தான் இப்போ வந்து ஓ ஆப்ல இவ்வளவு பேரா, very good very good super, அவர் போய் குலும்நாளைக்கு ரெஸ்ட்டுக்கு போயிடுவாருங்கிற நிலைமை தான் இன்னைக்கும் இருக்கிறது. இதை நம்பி அவங்க என்ன சொல்றாங்க, we plan we. புதிய தகவல் கிருஷ்ணசாமி அவரை பொறுத்தவரை அவர் இன்னைக்கு அரசியல்ல எந்த இடத்துல இருக்காருன்னு நமக்கு தெரியல.
ஜான் பாண்டியன்.
ஜான் பாண்டியன், அது போக அம்மா முன்னேற்ற கழகத்தினுடைய T T V Dhinakaran, O P S.
T T V Dhinakaran.
T T V Dhinakaran ஏற்கனவே அதிமுகல இருக்கிறாரு, அவரையும் கூட்டிட்டு வந்துருவான் அப்படின்னு இதெல்லாம் இந்த இந்த ஸ்கிரிப்ட், அதாவது இந்த வி பிளான்ங்கிற அந்த கட்டுக்கதையை பார்க்கும் போதே தெரிகிறது. இதை ஆதவ் அர்ஜுனா மண்டபத்தில் எழுதி கொடுத்து இதை இப்படி பிரசுரிங்கன்னு சொல்லி சில பத்திரிகைகளுக்கு கொடுத்ததன் விளைவு இப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கதை நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. எப்படி நாங்க விசிகாவை பிரிச்சு கொண்டாந்துருவோம்னு ஒரு சவடால் விட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி ஏற்கனவே அதாவது பாஜக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி அவர்களே சேர்த்துக்கிட்டாட்டாலும் பரவாயில்ல நாங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காரு டிடிவி தினகரன். நிலைமை எப்படி இருக்குது?
இல்ல இல்ல இப்படி பார்ப்போம்.
ஆ
என்னன்னா ops அவர்கள் வந்து சமீபத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடை பாராட்டி பேசியிருந்தாரு.
ம்
இப்போ சமீபத்துல ops பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்போ இது இது ops கூட இங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு வகையில உண்மைதான் அப்படின்னு பார்க்கலாம் இல்லைங்களா?
ம் வெரி குட், கரெக்ட். நீங்க அப்படி வச்சுக்கோங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஓபிஎஸ்க்கு கொஞ்சம் ஒரு ஒரு லட்சத்துக்கும் மேலான ஒன்று ஒன்றரை லட்சம் வாக்குகள் கிட்ட விழுந்திருக்குது. தென் மாவட்டங்களில் அவர் சார்ந்த முக்குலத்தோர் சமூகத்தவர்கள் அவர்களுக்கு கொஞ்சம் வாக்கு உண்டு. டிடிவி தினகரனுக்கும் கூட தென் மாவட்டங்களில் அப்படிப்பட்ட ஒரு மரியாதை உண்டு. சரி, ரைட்டு. இந்த வாக்குகள் யாருடைய வாக்குகள்? அது அ திமுகவின் வாக்குகளா? அது முற்போக்கு வாக்குகளா? அது அதாவது நடுநிலையாளர்களின் வாக்குகளா? அல்லது சிறுபான்மையினர் வாக்குகளா? கிடையாது. அது ஏற்கனவே அதிமுகவுக்கு போட்டு கொண்டிருந்த வாக்குகள். அதுவும் இது வெற்றியாக கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிற உத்தரவாதம் இருந்தால்தான் அந்த வாக்குகளின் கணிசமான அளவை பெற முடியும். இல்லை அப்படின்னு சொன்னா ஏற்கனவே போன முறை நாங்கள் பலாப்பழத்தை சின்னத்தில் ஏமாந்து விட்டோம், இப்பவும் மறுபடியும் இவரை போட்டு என்ன பிரயோஜனம்ங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்னு, ops அணியை சேர்ந்த ஒருவர் த நாங்கள் உங்க காலில் கூட விழுந்துக்கிட்டோம், எங்களை இணைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லுகிற அளவிற்கு அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை என்பது ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிடுச்சு. இப்ப அவர் வேற யாரையாவது க பிடிச்சாகணுங்கிற நிர்பந்தத்துல இருக்கிறாரு. அது கண்டிப்பா திமுகவாக இருக்க முடியாது. அப்ப அந்த இடத்துல வேற ஆல்டர்னேட்டா வந்து விஜய் வருகிறாரே தவிர அவர் திமுகவுக்கு ஆல்டர்னேட் கிடையாது. ஏற்கனவே உடைந்து சிதறி போன அதிமுக வாக்குகளை வேணா கொஞ்சம் வேண்டி பெற்றுக்கலாம் இவர் மூலமாக. அதுவும் நேரடியாக விஜயால் பெற முடியுமான்னு தெரியல. ஸோ இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் டிடிவி தினகரனோட சேர்த்து தான் பதினெட்டு சதவீதம். அப்ப எந்த அந்த வாக்கு யாரோட இது? பாஜகவிட்ட இருந்து உடைக்கிறது. இப்போ இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதிமுகவை கூட்டணிக்குள்ள வச்சுக்கிட்டாச்சு, பாஜக ஒன்னா சேர்ந்தாச்சு. பாஜக என்ன நினைக்குதுன்னா கண்டிப்பா சிறுபான்மையினர் வாக்கு நமக்கு வராது. அப்போ அதை அதாவது நமக்கு வந்து கொண்டிருக்கிற ஏற்கனவே அதிமுகவை நம்பி போடுகிற சிறுபான்மையினர்களை எப்படியாவது ஒரு பாக்கெட்ல கொண்டு போய் சேர்க்கணும். அது எக்காரணம் கொண்டும் திமுகவுக்கு போயிடக்கூடாது. அதற்காக தயாரிக்கப்பட்ட ஒரு ப்ராக்சி பாஜக தான் இந்த அமைப்பு தவெக. நீங்க கோவன் பாட்டு ஒண்ணு வருது, நீங்க மஞ்சையும் சிவப்பையும் கலந்து பாரு காவி வரும்னு சொன்னாரு. அதே மாதிரி நீங்க அந்த கொடியினுடைய வண்ணத்தை சேர்ந்தால் காவி எப்படி வருகிறதோ அதே மாதிரி இப்போ ஒரு ஆப் விட்டுருக்காங்க இல்லையா, அந்த ஆப்போட மேல் அதாவது இந்த ப்ரோக்ராமிங்ல மே பேக் எண்டை தூக்கிட்டு நீங்க உள்ள பார்த்தீங்கன்னா காவி இருக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, இந்த ஆப்பை தயாரித்து கொடுத்ததே திருச்சியைச் சேர்ந்த ஒரு பாஜக பிரமுகர் தான் அப்படிங்கிறது செய்தி. ஸோ இதையெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா, vijay என்பவர் அவர் பிறப்பால் ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும், ஏன் வேலூர் இப்ராஹிம் கூட தான் பிறப்பால் ஒரு சிறுபான்மையினர், அவர் இப்போ சிறுபான்மையினருக்கான உத்தமமான ஒரு தலைவராக இருக்கிறாரு. அதே மாதிரி தான் சிறுபான்மையினர்னு ஒரு கூட்டத்தால் பிறந்ததுனாலேயே அவர் சிறுபான்மையினரின் பிரதிநிதி கிடையாது. இதை நான் சொல்லல, அதிமுகவில் இருந்து கொஞ்சோண்டி உணர்வோடு பாஜகவை எதிர்த்து விட்டு, பாஜகவின் ஒடுக்குமுறை விமர்சித்து விட்டு, ஒரு காலத்திலும் பாஜக தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாதுன்னு சொன்ன அன்வர் ராஜா அவர்கள் விஜயை குறித்து இப்படி சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க இப்போ ஒப்பிட்டு பாருங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.